கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில்வந்து தகன்தகன் என்றிடு கதிர் மிஞ்சிய சண்டை எறிந்திடு கதியோனே. கனகந்திரள்கின்ற பெருங்கிரி தனில்வந்து தகன்தகன் என்றிடு கதிர் மிஞ்சிய சண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்த விதம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. கடமிஞ்சி அனந்த விதம்புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின்றுணை என்று பிறந்திடு முருகோனே. பனகந்துயில் கின்ற திறம்புனை கடல்முன்பு கடைந்த பரம்பரர் படரும்புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பனகந்துயில் கின்ற திறம்புனை கடல்முன்பு கடைந்த பரம்பரர் படரும்புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவம் இன்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவம் இன்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்று உருளுந்திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்த நகுந்திரள் கொண்டவர் புதல்வோனே. அனகன் பெயர் நின்று உருளுந்திரி புறமுந்திரி வென்றிட இன்புடன் அழலுந்த நகுந்திரள் கொண்டவர் புதல்வோனே. அடல்வந்து முழங்கிடும் பறை டுடு டுடுண் டுடு டுண் டுடு டுண் டென அதிர்கின்ற அண்ட நெறிந்திட வருசூரர். அடல்வந்து முழங்கிடும் பறை டுடு டுடுண் டுடு டுண் டுடு டுண் டென அதிர்கின்ற அண்ட நெறிந்திட வருசூரர். மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலுங் குடலுங் கிழி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளும் கனப் பெரியோனே. மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலுங் குடலுங் கிழி கொண்டிட மயில் வென்றனில் வந்தருளும் கனப் பெரியோனே.
மதியுங் கதிருந் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வலமென்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. மதியுங் கதிருந் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வலமென்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வலமென்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வலமென்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
இந்த திருப்புகழோட விளக்கம்: தங்கம் திரண்டு சேர்கின்ற பெரிய மேருமலையை அடைந்து அதன் மேல் தகதக என்று மின்னுகின்ற ஒளி வீசும் செண்டாயுதத்தை எறிந்திட்ட புகலிடமானவனே! மிக்க மதம் கொண்டு பலவித பாஷாணங்களைப் புசித்து அனைத்தையும் கவள அளவாக உண்டு வளர்ந்த யானை முகனுக்கு இளையவனாகப் பிறந்த முருகோனே! ஆதிசேஷன் மீது அரிதுயில் கொள்ளும் வல்லமை உடையவரும் பாற்கடலை முன்பு கூர்மாவதாரத்தில் தாமே கடைந்து பெரும் பொருளும் வானில் படரும் கார்முகில் நிறத்தவருமான திருமாலின் அன்பார்ந்த மருமகனே! பல துன்பங்களில் மனம் சுழன்று கலக்கமுற்று அற்பனும் புலால் உண்பவனும் கொலைகாரனுமான நான் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் இன்றோடு அழிந்து போக நீ என் முன் தோன்றி திருவருள் புரிய வேண்டும்.
பாவமில்லாதவன் என்ற பெயர் நிலைத்து நின்று எப்பொழுதும் சுழன்று திரியும் திரிபுரத்தை வெற்றி கொள்ள அக்னி தேவன் மகிழ்ச்சியோடு வந்து பற்றிக் கொள்ளும்படியாக சிரித்தே எரித்த திறமை கொண்ட சிவனாரின் திருக்குமரனே! வலிமையோடு வந்து முழங்கும் பறை வாத்தியங்கள் உலகம் அதிர அண்டங்கள் கூட்ட மிகுதியால் நெறிய பேருக்கு வந்த சூரர்களின் மனதில் சென்று அக்னி சுடும்படி அந்த நாள் அவர்களின் உடல்களும் குடல்களும் கிழியும்படி மயிலின் முதுகின் மேல் வந்தருளிய மதிப்பும் பெருமையும் உடையவனே! சந்திரனும் சூரியனும் தடவிச் செல்லும்படியான உயரமான மரங்களில் உள்ள சோலைகளில் நிறைந்த வளமிக்க திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் பெருமாளே!